மதுவை கொடுத்து தமிழகத்தை நாசப்படுத்தி வரும் தமிழக அரசு தற்போது கஞ்சா விற்பனையை கண்டுகொள்ளாமல் இருந்து இளைய தலைமுறை சீரழித்து வருவதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். செஞ்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், விழுப்புரம் மாவட்டம் 15 ஆண்டுகளாக கல்வியில் பின்தங்கியிருப்பதாக கூறினார். அதே நேரத்தில் மது விற்பனையில் முதல் இடத்தில் இருப்பதாக கூறிய அவர், மதுவால் லட்சக்கணக்கான குடும்பங்கள் தெருவில் நிற்பதாக கூறினார். விழுப்புரம் மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு அரசு சிறப்பு திட்டம் ஒன்றை கொண்டுவர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மதுவை விட மோசமாக தற்போது கஞ்சா விற்பனை நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டிய அவர், இதனை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் சர்வசாதாரணமாக கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக கூறினார்.
இன்று மதுவால் லட்சம் கிடையாது, கோடிக்கணக்கான குடும்பம் தெருவிலே நின்று கொண்டிருக்கிறது. இப்போ அதை விட இன்னும் மோசமாக கஞ்சா விற்பனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே அதிக கஞ்சா விற்பனை நடக்கின்ற மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் எல்லா கிராமங்களிலும் அவ்வளோ மோசமாக அப்படி கிடைத்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் ஆந்திராவிலிருந்து கஞ்சா இறக்குமதி அந்த மாவட்டத்தில் செய்கிறார்கள். கிராமங்களில் மட்டுமல்ல, திருவண்ணாமலை நகரத்திலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் கஞ்சாவால் வழிபறிலாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது வருத்தம் அளிக்கிறது.
இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சரிடம் பலமுறை நேரில் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். கொள்கைகளை விமர்சனம் செய்யலாம் என்ற அவர், ஆனால் தனிப்பட்ட முறையில் தங்களை விமர்சனம் செய்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். பாமகவின் தேர்தல் நிலைப்பாட்டை கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விரைவில் வெளியிடுவார் என்றும் அவர் கூறினார். தென்பெண்ணை ஆற்றில் தடுப்பணைகளை கட்ட வேண்டும் என சலித்துப் போகும் அளவுக்கு பலமுறை வலியுறுத்தியும் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் கூறினார்.
இந்த நந்தன் கால்வாய் திட்டம் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பருவங்காலத்தில் தான் அது காட்டாறுல பருவங்காலத்தில் தான் மழை வரும், அதில் தண்ணி வரும். அதில் துறிஞ்சலாறு கூட இணைச்சி, அது இல்லாமல் அது வந்து பாலாற்றுல இணைச்சி இதெல்லாம் கொண்டு வரணும் திட்டம். பாலாற்றுல இணைச்சி, செய்யாறில் இணைச்சி, துறிஞ்சலாறில் இணைக்கணும். அதில் இப்போ தென்பெண்ணையில் ஆண்டுதோறும் ஒரு 10-15 TMC வெள்ளம் போது கடலுக்கு போயிட்டுருக்கு. தென்பெண்ணை திருவண்ணாமலையிலேருந்து வருது, சாத்தனூர் அணையிலேருந்து வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் விழுப்புரத்துலேருந்து போய் கடலூரில் போய் சேருது. அந்த தென்பெண்ணையில் இன்னும் கூடுதலாக தடுப்பணைகள் அங்கங்கே கட்டி இது இன்னும் அந்த தண்ணி இன்னும் இந்த மழை காலத்தில், வெள்ளம் காலத்தில் இந்த உபரி நீரை பல திட்டங்களுக்கு இங்கே கொண்டு வரணும். இந்த விழுப்புரம் மாவட்டமும் ஒரு பகுதியும் சரி, திருவண்ணாமலை மாவட்டமும் ஒரு பகுதி கொண்டு வரணும். அது அவசியமானது. அதனால் இது கேட்டு கேட்டு எங்களுக்கு சலிச்சு போச்சு.
இதனிடையே விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியம் கீழ்மாம்பட்டு ஊராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாநிலங்களவை உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து 28 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட 2 வகுப்பறை கட்டடங்களை அன்புமணி ராமதாஸ் இன்று குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளுடன் அன்புமணி ராமதாஸ் தன்படம் எடுத்துக் கொண்டார்.